யாழ் மாவட்டத்தின் அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருளை பெறுவதற்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக யாழ் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று எரிபொருளை பெறுகின்றனர். இதேவேளை எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை, மக்கள் தாமதமாகவே எரிபொருள் நிலையங்களில் நீண்ட வரிசையில் கூடி எரிபொருளை பெற முயற்சிக்கின்றனர் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் வடக்கு மாகாண பிராந்திய முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், வடமாகாணத்தில் எரிபொருள் இருப்பு உள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழமையான முறையில் செயற்பட்டு எரிபொருள் விநியோகத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றன என்று அவர் குறிப்பிட்டார். அதேவேளை போதிய அளவு எரிபொருள் உள்ளதாகவும் செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என்று அரசாங்க அதிபர் எச்சரித்துள்ளார். இதேவேளை மத்திய கிழக்கில் உருவாகியுள்ள போர்க்கள போக்கு எரிபொருள் விநியோகத்தில் தடையை ஏற்படுத்தலாம் என்ற அச்சத்தை மக்களிடம் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் நாடு முழுவதும் எரிபொருளுக்காக மக்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருப்பதை பரவலாக காண முடிகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக எரிசக்தி அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழ்நிலை காரணமாக நாட்டில் எண்ணெய் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என பல்வேறு போலி செய்தி வெளிவந்துள்ளது. அத்துடன் தவறான செய்தி அறிக்கைகள் குறிப்பாக சமூக ஊடகங்களில் காணப்படுவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. எண்ணெய் இருப்பு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான எண்ணெய் இருப்பு இருப்பதாகவும் முன்கூட்டியே விண்ணப்பித்த எண்ணெய் இருப்புகளை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. எனவே போலி செய்திகளால் தவறாக பரப்ப வேண்டாம் என அமைச்சு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.